அவங்க பொருளை எடுத்து அவங்களே போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இந்த ஸ்ரீலங்கா நடத்தி காமிச்சிருக்கிறாங்க. இங்கிலாந்தில் 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் 2ல் தோல்வியை தழுவி தொடரை இழந்துட்டாங்க. இதை தொடர்ந்து மூணாவது டெஸ்ட் நடந்துச்சு. இந்த மூணாவது டெஸ்ட்டில் 3 தரமான சம்பவங்களை இங்கிலாந்து மண்ணில் செஞ்சு மூணாவது டெஸ்ட்டை ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த 3 சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம்.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் SK. இங்கிலாந்தை அதனுடைய சொந்த மண்ணில் பொட்டலம் போட்டிருக்கிறாங்க ஸ்ரீலங்கா. 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக இங்கிலாந்துக்கு போயிருந்தாங்க. இதில் முதல் 2 டெஸ்ட்டில் தோல்வி அடைஞ்சு தொடரையும் இழந்துட்டாங்க. இதை தொடர்ந்து மூணாவது டெஸ்ட் ஓவல் மைதானத்தில் நடந்தது. இதில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் இங்கிலாந்து 325 ரன்கள் அடித்தாங்க. ஓலி போப் 154 ரன்களை அடித்தாப்புல. இதை தொடர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின ஸ்ரீலங்கா 262 ரன்களை மட்டும்தான் அடித்தாங்க. இதில் பத்தும் நிசாங்கா, குசால் மெண்டிஸ், தனஞ்சய டி சில்வா இவங்க 3 பேரும் 50 அடித்தாங்க. 62 ரன்கள் பின்னிலையில் இருந்தாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆடின இங்கிலாந்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்படி வந்து டார்கெட் வந்து 450 400க்கு மேலே தான் வைப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேளையில் ஸ்ரீலங்காவுடைய சிறப்பான பவுலிங்கால் 156 ரன்களுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் 62 ரன்கள் முன்னிலை, அதை சேர்த்து 218 ரன்கள், 219 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதோட ஸ்ரீலங்கா இறங்குனாங்க. ஆனால் ஸ்ரீலங்கா இறங்குறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, 219ங்கிறது மிக கம்மியான ஸ்கோர் தான், இன்னும் 2 நாள் இருக்குது, நம்ம ஸ்லோவாக ஆடணும் அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு கம்மியாக ஆயிரும். எந்த நேரத்துலையும் நம்ம வந்து டவுன் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் ஆடினாங்க. என்னாச்சு அப்படின்னா, முதல் நாள்லேயே இங்கிலாந்து எப்படி பேஸ்பால் முறையில் மற்ற அணிகளை வீழ்த்துறாங்களோ அதே மாதிரி பேஸ்பால் ஆட்டம் ஆடி இங்கிலாந்துக்கு அவங்க வழியிலேயே நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதே போலவே ஆட்டத்தை தொடங்குறாங்க. முதல் நாளில் குசால் மெண்டிஸும் பதும் நிசாங்காவும் அதிரடியாக ஆடுறாங்க. முதல் நாளில் 45 பாலுக்கு 55 ரன்களையும், பதும் நிசாங்கா 45 பாலுக்கு 55 ரன்களையும், குசால் மெண்டிஸ் 25 பாலுக்கு 30 ரன்களையும் அடித்து 94 ரன்களுக்கு ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்திருக்கிறாங்க மூணாவது நாள் முடிவில். அடுத்த நாளில் 125 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம், கைவசம் 9 விக்கெட் இருக்குது அப்படிங்கிற நிலைமையில பதும் நிசாங்கா மிக சிறப்பாக ஆடி செஞ்சுரி அடித்து 124 பாலுக்கு 127 ரன்களை அடித்து ஸ்ரீலங்காவை வெற்றி பெற வைக்கிறாப்புல. குசால் மெண்டிஸ் 39 ரன்களும் ஆஞ்சலோ மேத்யூஸ் 32 ரன்களையும் அடிச்சிருக்கிறாங்க.
இதை தொடர்ந்து ஒரு சிறப்பான வெற்றியை 10 வருடங்களுக்கு பிறகு ஒரு சிறப்பான வெற்றியை ஸ்ரீலங்கா பெறுறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் 3 தரமான சம்பவங்களை ஸ்ரீலங்கா நடத்தி காமிச்சிருக்கிறாங்க இங்கிலாந்தோட சொந்த மண்ணில். 3 தரமான சம்பவங்கள் என்ன அப்படின்னா, இங்கிலாந்து அதனுடைய சொந்த மண்ணில் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான ஒரு இன்னிங்ஸில் மிக குறைவான ஸ்கோரில், இது வரைக்குமான ஸ்ரீலங்காவுக்கு எதிராக நடந்த போட்டிகளில் மிக கம்மியான ஸ்கோரில் ஆல் அவுட் ஆயிருக்கிறாங்க. 156 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிருக்கிறாங்க. இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு தரமான சம்பவமாக பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி 2014 அவங்க 181க்கு ஆல் அவுட் ஆகியிருந்தது தான் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக மிக கம்மியான ஸ்கோராக இருந்தது. அதை பிரேக் பண்ணி மிக குறைவான ஸ்கோரில் இங்கிலாந்தை ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க ஸ்ரீலங்கா. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இங்கிலாந்தோடைய சொந்த மண்ணில் இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு தொடரில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய ஸ்ரீலங்கன் பவுலர் அப்படிங்கிற பெருமையை அசிதா பெர்னாண்டோ பெற்றிருக்காப்புல. 17 விக்கெட்டை வீழ்த்தியிருக்கிறாப்புல. இது ரெண்டாவது தரமான சம்பவமாக பார்க்கப்படுது. மூணாவது என்ன அப்படின்னா, 10 வருடங்களுக்கு பிறகு லீட்ஸ் மைதானத்தில் ஜெயிச்சதுக்கு பிறகு 10 வருஷமாக அவங்க வந்து இங்கிலாந்துக்கு எதிராக இங்கிலாந்து மண்ணில் ஸ்ரீலங்கா ஜெயிச்சதே இல்லை. இதுக்கு இடையில 10 போட்டிகள் நடந்திருக்கு. அதில் 9ல் தோல்வி, ஒரே ஒரு போட்டி டிராவாயிருக்கு. 10 வருஷத்துக்கு பிறகு அங்கே லீட்ஸில் பிடிச்சதை மறுபடியும் ஓவல் மைதானத்தில் அந்த வெற்றியை நடத்தி சிறப்பான ஒரு தரமான சம்பவத்தை ஸ்ரீலங்கா செஞ்சு காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது உண்மையாகவே ஸ்ரீலங்கா ரசிகர்களுக்கு தான் வந்து இந்த ஸ்ரீலங்காவுடைய இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் தான் இந்தியாவுக்கு எதிராக ஒரு நாள் தொடரை ஸ்ரீலங்காவில் ஒரு நாள் தொடரை கைப்பற்றி இருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த டெஸ்ட் தொடரை இங்கிலாந்து மண்ணில் இந்த டெஸ்ட் போட்டியை வின் பண்ணியிருக்காங்க. சமீப காலங்களில் ஸ்ரீலங்காவுடைய ஒரு பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து வேர்ல்டு கப்பில் தொடங்கி T20 world cup, ஒரு நாள் வேர்ல்டு கப்புன்னு வரிசையாக அவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமாகவே அமைஞ்சிருந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த இந்தியாவுக்கு எதிராக கிடைச்ச ஒரு நாள் தொடர் வெற்றி, இப்போ இந்த டெஸ்ட் போட்டி வெற்றி இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கமளிக்கிற விஷயமா கண்டிப்பாக இருந்திருக்கணும். இனி வர்ற காலங்களும் ஸ்ரீலங்காவுக்கு சிறப்பாக அமைய நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.